எல்லா சாங் பாடுற மாதிரி தான். அது போய் பார்க்கும்போது பேத்தாசன்னு தெரிஞ்சது. எல்லா சாங் பாடும்போது இது ஹிட் ஆகணும், நல்லா வரணும், அவார்டு வரணும் அப்படி நினச்சி தான் பாடுறது. அதே மாதிரி அந்த சாங்கு பாடிட்டேன். ஆனால் நான் அது நேஷ்னல் அவார்டு வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போறாளே பொன்னுத்தாயி பொலபொலவென்று கண்ணீர் விட்டு, தண்ணீருஞ்சோறும் தந்த மண்ணை விட்டு,
பால் பீச்சும் மாட்டை விட்டு பஞ்சாரத்து கோழிய விட்டு போராளே பொட்ட புள்ள ஊற விட்டு. சாமந்தி பூவா ஊமத்தம் பூவா கருத்தம்மா எந்த பூவம்மா, அஞ்சாறு சீவே உள்ளூரில் ஏங்க பொதிமாட்டு வண்டி மேல போட்டு வச்ச மூட்டை போல போராளே பொன்னுத்தாயி பொல பொலவென்று கண்ணீர் விட்டு.